தமிழ்நாட்டில 1000 ஆண்டு பழங்கால ரகசியம் இன்று வரை அப்படியே தொடர்கிறது. பெரிய அரசமர நிழலில் பூமிக்குள் வாழும் ஒரு சக்திக்கு நாம் இன்னும் ஏன் பயமும் பாசமும் கலந்த மரியாதை கொடுக்கிறோம்? நாகாத்தம்மன், நாகர், நாகம் கர்ப்பத்தை காத்திருக்கும் ஒரு சின்னம் என்று மக்கள் நம்பினர். ஒரு பாம்பு மட்டுமல்ல, ஒரு குடும்பத்தின் பயம், ஆசை, நம்பிக்கை அனைத்தையும் சுமந்த பழங்கால காவலன் என்று கருதப்பட்டது. நாகக்கோவில் ஒரு குடும்பத்தின் நம்பிக்கையும் பயமும் சேர்ந்து நிற்கும் ஒரு அரண் போல இருந்தது. இப்போது நம்மில் நிறைய பேருக்கு பாம்பு எங்கே இருக்கிறது என்பது கூட தெரியாது. ஆனால் நாக பூஜை மட்டும் செய்வோம். மஞ்சள் நீர் ஊற்றுவோம், பால் அபிஷேகம் செய்வோம், மரத்துக்கு மஞ்சள் கயிறு கட்டுவோம், நாகக்கல் வைப்போம், naga panchami விரதம் நிறைவேற்றுவோம். சில குடும்பங்கள் மாதம் ஒரு முறை புற்றின் முன் தீபமேற்றி வழிபடுகின்றனர். சிலர் வீட்டின் வாசலில் கோலம் போட்டு நாகருக்கு வரவேற்பு செய்து வைப்பார்கள். கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலேயே பால், மஞ்சள், எலுமிச்சை வைத்து பிரார்த்தனை செய்கிறார்கள். இது எல்லாம் பாம்பு கடித்து விடுமோ என்ற பயத்தால் ஆரம்பிக்கப்பட்டதா? இல்லை. இதற்கு பின்னால் இன்னொரு ஆழமான காரணம் இருக்கிறது. தமிழர்களுக்கு பாம்பு என்பது கர்ப்பத்தை காக்கும் ஒரு சக்தி. பழங்காலத்தில் குழந்தை பிறப்பே ஒரு அதிசயம். மருத்துவ வசதி இல்லை. அப்போது குடும்பத்துக்கு அருகில் இருந்தவை பாம்புகள் வாழ்ந்த மரங்கள், அடுக்கடுக்கான ஆழமான புற்றுகள், மண்ணின் ஈரத்தையும் தண்ணீரையும் காத்த பெரிய வேப்ப மரம் மற்றும் அரச மரம். அந்த புற்றில் வாழும் நாகத்தை குடும்பத்தோடு தெய்வமாக பார்த்தார்கள். ஏனென்றால் நாகம் இருக்கும் இடத்தில் தண்ணீர் இருக்கும். தண்ணீர் இருக்கும் இடத்தில் மரங்கள் வளரும். மரங்கள் வளரும் இடம் மண்ணை வளமாக்கும். மண்ணு வளமானால் வாழ்க்கையும் வளரும் என்று நம்பினர். ஒரு புற்று நீண்ட நாட்கள் உடையாமல் இருந்தால் அந்த கிராமத்திற்கு அது பாதுகாப்பு என்று பழையவர்கள் நம்பினர். ஒரு விஷயம் கவனித்திருக்கிறான். நாக பூஜைக்கு வருபவர்கள் பெரும்பாலும் பெண்கள். ஏனென்றால் குழந்தை வரம், குழந்தை நலம், குடும்ப அமைதி ஆகிய மூன்றையும் காக்கும் சக்தி நாகம் என்று அவர்கள் நம்பினர். இந்த நம்பிக்கை வெறும் மதச்சடங்கு அல்ல. அது ஒரு மன அமைதி, அது ஒரு நிம்மதி. குழந்தை வேண்டி, கருவிழப்பு தவிர்க்க, குடும்ப சண்டை குறைய பெண்கள் நாகக்கல்லை சுற்றி மஞ்சள், எலுமிச்சை, பூ வைத்து வழிபடுகின்றனர். சிலர் அந்த கல்லை தொட்டாலே மனநிம்மதி கிடைக்கும் என்று நம்புகின்றனர். அது உண்மையா என்றதை விட அந்த நம்பிக்கை தரும் அமைதியே முக்கியம். பாம்பு பாலை குடிக்கும் என்பது உண்மையல்ல. ஆனால் பால் அபிஷேகத்திற்கு உண்மை வேறு. பால் என்பது மன அமைதிக்கும் உடல் அமைதிக்கும் ஒரு சின்னம். முன்பாக காய்ந்த மண்ணில் உருவான புற்றுகள் ரொம்ப சூடாக இருக்கும். அதை குளிர்ச்சியாக்க பாலை ஊற்றினர். இதற்கு பின்னரும் ஒரு காரணம் இருந்தது. பெரிய புற்று இருப்பது உயிர் இருப்பதற்கான சின்னம் என்று கிராம மக்கள் பார்த்தார்கள். அதை கொலைக்காமல் இருக்க அவர்கள் பாலை அர்ப்பணித்து ஒரு மௌன ஒப்பந்தம் போல வைத்தார்கள். நாம் உன்னை கொலைக்க மாட்டோம், நீ எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு நம்பிக்கை. இதுவே நாளடைவில் நாகத்துக்கு பாலோற்றுவது என்றொரு சடங்காக மாறியது.
ஒரு வீட்டில் பிரச்சனை தொடர்ந்து நடந்தால் அல்லது ஒரு குடும்பம் அடிக்கடி இடம் மாறினால் நாகக்கல் வைப்பது ஒரு தீர்வு என்று நம்பப்பட்டது. நாகக்கல் என்பது இந்த நிலம் நமக்கு உரிமை என்ற சின்னம். கல் மட்டுமல்ல, அது குடும்பத்தின் அடையாளம். அது ஒரு தலைமுறைக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு. அந்த கல்லை காப்பாற்றும் குடும்பம் இங்கு நிலை கொண்டு வாழட்டும் என்ற அர்த்தம். அதனால்தான் நாகக்கல் உடைந்தால் குடும்பத்துக்கு கேடு வரும் என்று பழையவர்கள் பயந்தனர். பல இடங்களில் அரசமரத்துக்கு மஞ்சள் கயிறு கட்டப்பட்டிருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதன் அர்த்தம் நாகத்தின் ஆசி இந்த மரத்திலும் இந்த குடும்பத்திலும் இருக்கட்டும் என்பதே. மரத்துக்கு சுற்றி 3 முறை, 7 முறை, 9 முறை நடப்பது ஒரு பழைய மனநல நடைமுறை. பயம், கோபம், துக்கம் ஆகிய உணர்ச்சிகளை மெதுவாக குறைக்கிறது. மரம், காற்று, மண் என்ற மூன்றும் சேர்ந்து தரும் அமைதியை மக்கள் ஆசியாக உணர்ந்தனர். பாம்பு ஒரு பயம் அல்ல, அது ஒரு புதுப்பிறப்பு. பாம்பு தன் தோலை மாற்றுவது பழைய துக்கத்தை விட்டுவிட்டு புதிய வாழ்க்கைக்கு வருவது போன்ற சின்னம். அதனால்தான் நாகம் வீட்டு வாசலில் தோன்றினால் அது ஒரு ஆசீர்வாதம் என்று மக்கள் நம்பினர். சிலர் நாகம் வருவது அதிர்ஷ்டம் சேர்வதற்கான சின்னம் என்று சொல்வார்கள். அது அறிவியல் அல்ல. ஆனால் அந்த நம்பிக்கை தரும் துணிச்சல் பெரியது. இன்று நாம் பாம்புகளை பார்த்து வாழவில்லை. ஆனால் நாகபக்தி இன்னும் உள்ளது. ஏனென்றால் அது பயத்தை பற்றிய வழிபாடு அல்ல, அது குடும்ப நம்பிக்கையை பற்றியது. நீங்கள் நாகரை கௌரவிக்கும் போது அது பாம்புக்காக அல்ல, உங்கள் குடும்பம் நிம்மதியாக வாழ வேண்டுமென்ற.